அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சிவமந்திரம் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே நமக்கு பிரம்மர் வந்து ஒரு தலையெழுத்துன்னு ஒன்று எழுதியிருப்பார். அந்த தலையெழுத்து வந்து நல்ல விதமாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் நமக்கு கஷ்டமாகவும் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த கடவுள்னா அது நம்ம சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு நாம் இந்த சிவமந்திரம் சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து எல்லா கிழமையும் வழிபடலாம். இருந்தாலும் சிவபெருமானுக்கு உகந்த நாள்ங்கிறது திங்கள் கிழமையும் பிரதோஷ நாள் தான். இந்த ரெண்டு நாளையும் இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா கிடைக்கக்கூடிய பலன் வந்து பன்மடங்காக இருக்கும். அந்த சிவமந்திரம் நம்ம என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இப்போ நாம் இந்த மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயா. இந்த மந்திரம்தான். இதை நான் இரண்டாவது முறை உங்களுக்காக சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயா. மூன்றாவது முறை சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயா. இந்த சிவமந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி ஆறு மணிக்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்ல முடியலை அப்படின்னா மாலை வந்து நாலரைக்கு மேலே ஆறரைக்கு முன்னாடி நீங்கள் அதை சொல்லலாம். இந்த இரண்டு நேரங்களில் நீங்கள் இந்த சிவமந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களோட தலையெழுத்தையே மாற்றி நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளி தருவார் நம்ம சிவபெருமான். சிவபெருமானை நம்ம மனசார வேண்டி தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வாங்க. உங்களோட தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றிக்கோங்க. சிவபெருமானோட அருள் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய.